வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எல்லாரும் சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படத்தை பார்த்துருப்பீங்க. அதில் சிவகார்த்திகேயன் மண்டைக்குள்ளே ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
வீரனுக்கு உறக்கமே வரவில்லை.
அது யாரோட குரல்னு கேட்டிங்கன்னா விஜய் சேதுபதியோட குரல். இதே மாதிரி நம்மளோட மண்டைக்குள்ளே எல்லாத்தோட மண்டைக்குள்ளேயும் இதே மாதிரி ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் thoughts, எண்ணங்கள் அப்படின்றது. விஜய் சேதுபதியோட குரல் கேட்ட உடனே சிவகார்த்திகேயன் யோசனை பண்ணுவார். அந்த குரல் என்ன சொல்லுச்சோ அதை பற்றி யோசனை பண்ணுவார்.
வீணாய் அந்த ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பொற்காசுகளையும் விரயம் செய்ய வேண்டுமா என யோசித்தான்.
ஒரு சில சமயங்களில் அந்த குரல் என்ன சொல்லிச்சோ அதை அப்படியே செஞ்சிருவார்.
ஆனால் இம்முறை வீரன் அவன் காலை எட்டி பிடித்தான்.
இன்னும் வேறு சில சமயங்களில் அந்த குரல் என்ன சொல்லிச்சோ அதை செய்ய மாட்டார்.
முதுகில் மிதிக்க வர சரிந்து தப்பினான்.
இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்டை ரொம்ப எளிமையாக புரிய வைக்குது. அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்க அப்படின்னா, விஜய் சேதுபதியோட குரல் அப்படின்றது நமக்குள்ள தானாக வரக்கூடிய எண்ணம்.
எந்த இடத்தில் தொடங்கியதோ அந்த இடத்தில் தான் முடியும்.
அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அந்த குரல் என்ன சொல்லிச்சோ அதை பற்றி திங்க் பண்ணுறாரு இல்லையா, சிந்திக்கிறார் இல்லையா, அது வந்து சிந்தனைகள், சிந்தனை அப்படின்ற பாட்டு. விஜய் சேதுபதியோட குரல் நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அதாவது எண்ணம் வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பார்.
எந்த இடத்தில் தொடங்கியதோ அந்த இடத்தில் தான் முடியும்.
அதே மாதிரி அந்த குரல் என்ன சொல்லுச்சோ அதை பற்றின சிந்திக்கிறது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. சில நேரங்களில் அந்த குரல் என்ன சொல்லுச்சோ அது செய்கிறார் அப்படின்னா, நமக்கு எண்ணம் வந்து நமக்கு தேவையானதை சொல்லும்போது நம்ம அதை அப்படியே செய்யலாம். இல்லை தேவையில்லாததை நீங்கள் நினைக்கவே கூடாத விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ச்சே, இந்த விஷயம் ஏன் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஸோ அதை வந்து இனிமேல் எப்படி சிவகார்த்திகேயன் அவர் என்ன சொன்னாலுமே அதை செய்யாமல் அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டாரோ அந்த மாதிரி இந்த மாதிரி தேவையில்லாத வேண்டாத எண்ணங்களை எண்ணங்கள் தானாக தான் வரும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கங்க. அதுக்கு அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது இயற்கையோட டிசைன். விஜய் சேதுபதி பேசுகிறது அப்படின்றது இயற்கையோட டிசைன். ஆனால் அதை பற்றி சிந்திக்கிறதும் அதை செயல்படுத்துறதும் உங்கள் கையில் தான். இன்னும் இவ்வளோ நாள் வர நம்ம விஜய் சேதுபதியோட குரலும் சிவகார்த்திகேயன் பேசுகிறதும், அதாவது எண்ணமும் சிந்தனையும் ஒன்று அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். எண்ணம் வந்து வேற, சிந்தனை அப்படின்றது அந்த வந்த எண்ணத்தை நம்ம எண்ணத்தை பற்றி தொடர்ந்து சிந்திக்கிறது தான் சிந்தனை. இது நம்ம கையில் இருக்குது, நம்மளாக சிந்திக்கிறது. எண்ணம் வந்து தானாக இன்வாலன்ட்ரியாக வர்றது. இது ஏன் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னா, ரெண்டுக்கான குவாலிட்டி அப்படின்றது வேறு வேறு மாதிரி இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது இந்த நம்மளோட மனித வாழ்க்கையே வந்து எண்ணம், சிந்தனை, செயல் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் போகுது. நம்ம எல்லா விதத்துலேயும் நம் மேம்படுறதுக்கான ஒரு வழியாக வந்து இது இருக்குது. இப்போ இந்த இடத்துல எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வரோம். இப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா நம்ம இங்கே வந்து சிந்தனையை தான் குறிப்பிட்றாங்க. அதாவது சிவகார்த்திகேயன் என்ன சிந்திக்கிறாரோ அதை குறிப்பிட்றாங்க, விஜய் சேதுபதியோட குரலை குறிப்பிட்றதில்ல. இப்போ நமக்கு இந்த இந்த டிஃப்ரென்ஸ் புரிஞ்சதுனால தேவையானதை மட்டும் நம்ம சிந்திக்கிறோம், தேவையில்லாததை நம்ம கண்டுக்காமல் விடுறோம். அப்படிங்கும்போது நம்ம நம்ம சிந்திக்கிறது அப்படின்றது தேவையானதை மட்டும்தான் நம்ம சிந்திப்போம். இப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அந்த இதில் வந்து சிந்தனை போல் வாழ்க்கை அப்படின்றத மாற்றி பார்த்தா நமக்கு தேவையானதான் நம்ம வாழ்க்கையிலையும் கூட நடக்கும். நீங்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலான சூழ்நிலையிலையோ பதட்டத்திலேயோ கோபத்திலேயோ இருந்தாலும் கூட அதுவுமே கூட விஜய் சேதுபதியோட குரல் மாதிரி தான். அதுவுமே வந்து thought தான். அதாவது எல்லா விதமான எமோஷன்ஸுமே ஒரு தாட்டாக தான் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் சிந்தனைக்கு எடுத்து அதை சிந்திக்க சிந்திக்கத்தான் அது ரொம்ப வளர்ந்து பலம் பெறுது. இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி உணர்வுகளை வந்த உடனே நீங்கள் அதை ஒன்றா வந்து உங்கள் செயலுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா செயலுக்கு பயன்படுத்தலாம். இல்லை செயலுக்கு தேவையில்லை, அதாவது கோபம், கவலை போன்ற உணர்வுகள்லாம் வந்து எதுக்கும் செயலுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை கண்டுக்காமல் விட்டுட்டா கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். இது கோபம் கவலையெல்லாம் செயலுக்கு பயன்படுத்துகிறதா என்னடான்னு கேட்குறீங்களா? அதை நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஒரு தேர்வில் வந்து இதை பயன்படுத்தி சாதிக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். விஜய் சேதுபதி அவர் பாட்டு பேசிட்டு தான் இருப்பார். அதாவது thought வந்து நம்ம பாட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கும். அதை கண்டுக்காமல் விட்டுட்டு உங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்வில், ஒரு போட்டித் தேர்வில் இதில் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். எந்த வேலையாக இருந்தாலுமே ஃபோக்கஸ் பண்ணி அதில் ஜெயிக்க முடியும்.